இப்போ எப்படி லைஃப் போகுது, எப்படி இருக்கிறீங்க?
இப்போ மச்சான் சொல்றதுக்கு அந்த பெருசா ஒன்றும் இல்லை. இருக்கிற இடம் நிற்கிற இடங்கள் சொல்றது கொஞ்சம் கஷ்டம். மற்றபடியடா பிரச்சனை இல்லை. இல்லை நானும் தானே போட்டா போட்டு.
அது சரி, ரைட்.
ஓகே.
அதிகமா இந்த காட்டு பகுதிகளுக்கு இருந்த புகைப்படங்கள்லாம் போடக்கூடிய பாக்கியம்.
இல்லையாப்பா, அது என்னடாலும் ஒரு ஒரு சொல்லலாமோ தெரியல. ஒரு எம்பின்னு சொல்லுமே சும்மா. அவர் வந்து இவருக்கு அஞ்சு லட்சம் கொடுத்துட்டேன், அஞ்சு லட்சம் போட்டுக்கு உங்களுக்கு அக்கௌண்ட்ல இவரை போட்டுட்டு மிச்சம் போடலாம், கதைச்சபடி இருபத்தஞ்சு போடலாம்னு சொல்லி ரெக்கார்டு ஒன்று அனுப்பியிருந்தாங்க.
உங்களை ஆ
ஓ ஓ ஓ அதில் ஒரிஜினலாவா இல்லை சும்மா எடிட் பண்ணி போட்டாங்களோ தெரியாது சார் எனக்கு. அதோட வேற வேற கிண பேர் வந்து வாங்க கதைப்போம் வாங்க கதைப்போம் மட்டும் கூட்டு வந்துருக்கணும், வாங்க டீல் அடிப்போம் வாங்க டீல் அடிப்போம் வந்து அந்த முதல்ல அந்த டீல் என்ற சொல்ற அந்த வசனம் வந்து அவள் இந்திமாவோட கதை கேட்கல.
ம்
இப்போ நான் அது வந்து பொதுமக்களோட கதைக்கல தானே. இப்போ ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசியல்வாதியோட நான் கதைக்கிறேன்.
ஒரு அரசியல்வாதி அரசியல்வாதி ம்
அப்போ கதைச்சதே எங்கள் பிள்ளையா வழங்கிட்டான். பட் அந்த ஃபுல் டிரான்ஸ்லேஷன் வந்திருக்கு நினைக்கிறேன். இங்கே பள்ளி சொல்லி சத்தம் கேட்குது.
ஓ கேக்குது.
அந்த டீல் என்ற விஷயம் இருக்கு தானே டாக்டர், அதுல எந்த இடத்துலையுமே நீங்க ஐம்பது லட்சமோ அறுபது லட்சம் காசுக்கு அதை கதைக்கலையே நீங்க.
ஆமாம் இல்லையடா, எனக்கு வந்து டயஸ்போரா வந்து என்ன பொது வேட்பாளர் நிற்கிறேன்னு சொன்னால் இருபது கோடி என்ற ஒரு கதை ஒன்று வெளியால வந்து நீங்க கேட்க, அப்ப இந்த ஐம்பது லட்சம் இந்த பக்கமாடா அப்படி போறேன்டா புராசா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது சரி,
நான் நான் சொல்லல, முதல்வர் ஆளோ போய் கதை கேட்கல.
ரைட்,
பிஎம்டபிள்யூ எக்ஸ் செவனும் ப்ளூ ஓஷன்ல வந்து த்ரீ பெட்ரூம் ஃபிளாட்ஸ் ஒன்றும் அந்த
ஓகே.
ம்
நான் இது இல்லைன்னு சொன்னா எனக்கு வீடு இல்லை.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அதை விட two hundred thousand two hundred lakhs வந்து இமீடியட்டா போடுறவங்க எங்கட கட்சிக்கு வாங்கணும்னு சொல்லி ஒரு கேட்டிருக்காரு.
கேட்டவர்.
எப்பயோ போயிருப்பேன் ராசா.
அது சரி, அது சரி, அது சரி, அது சரி,
எப்படி போய் ஜெயிலுக்கு இருக்க வேண்டிய தேவை ஒன்றும் இல்லை. தங்களோட செக்யூரிட்டி வந்திருப்பாங்க. இல்லை அவங்க மேடையில போய் கத்த கத்த வேண்டி கத்தி இருந்திருக்கும், கத்த வேண்டி இருக்கும். அப்படி டீல் அடிக்கிறதுண்டாடா. அப்படியான நேரத்துல நான் யோசிச்சு பார்க்குறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பாஸ் அவுட் பண்ணினேன்.
அது சரி, ஓகே,
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபா உழைக்கலாம்டாப்பா பிரைவேட்ல.
அது சரி.
பெருகி பாருங்க, இவ்வளோ உழைச்சிருக்கலாம். நான் பிரைவேட்டே செய்யாதால் பேருந்து என்ன இப்போ நான் போய் உதில் டீல் அடிப்பேன்.
ப்ரைவேட் நீங்கள் எதுவும் செஞ்சதே இல்லைண்ணே?
இல்லை இல்லை, நான் ஒருக்கா ஒரே ஒருக்கா அந்த வீட்டில் கராச்சியில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ இந்த இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் ஜனம் பரவலிக்கிறது.
செஞ்சது ஓகே,
டாக்டர் வயிற்றுக்கு ஊற்று வந்து அன்றைக்கு நிப்பாட்டினா நான் அதில் ஏதோ பத்தஞ்சு ரூபாய்க்கு மருந்து போட்டால் அது இப்போ அந்த கராச்சியில் இருக்குன்னு நினைக்கிறேன். மீசல்ல வீடு போய் பார்க்கலாம்.
வச்சிருப்பீங்க.
அதில் லெட்டர் போட்டு தானே உங்களை ஏதோ காய்ச்சிருந்தாங்க.
ரைட்,
மற்றபடி ஒரு ப்ரைவேட்டும் செய்கிறார்.
செஞ்சதில்லை. இன்னொரு கேள்வி எனக்கு கட்டாயமாக கேட்கணும். நான் மன்னர் தானே, அப்போ நீங்கள் அந்த ஆடியோவில் கதைக்கும் போது நான் அந்த அதை பற்றின விளக்கம் கேம் என்ற ஒரு விஷயம் நீங்கள் சொல்லிட்டீங்க.
கேம்
கேம்
மன்னார மட்டாவா பொடி பொலிட்டிக்கல் கேம் ஏதோ ஒன்று சொன்னீங்க.
ஓ நான் இப்படி தானே சொல்கிறேன் நான் வடிவா. මම මන්නාරම ඉන්නේ දැන් පොඩි පොලිටිකල් ගේම් එකට ආවා.
ம் ஆ ஆ ஆ ஆ
அதுதான் நீங்க கேட்குறீங்க. இப்போ இப்போ சொல்லப்போ மன்னார் பொலிட்டிக்கல் கேமோ இல்லையோ உண்டு.
கண்டிப்பா.
இப்போ இன்றைக்கு நிற்கிறதுல சிவகரண பேர் ஓடி போய் இங்க ரெண்டு ஓடி இப்போ வவுனியாக ஓடிட்டார்.
ம்
ஏன் ஓடினவர்? செந்தூரன் ஏன் பச்சை சட்டையை போட்டு வந்து வந்து இங்கே ஒரு நாள் உண்ணாவிரதம் இந்த தண்ணி குடிச்சு போட்டு போகணும். எல்லாமே பொலிட்டிக்ஸ். அப்போ இப்போ இப்போ நான் இப்போ எங்க நிற்கிறீங்கன்ற கேட்டதுக்குரிய பதில் தான் அது මම මන්නාරම ඉන්නවා, அது මම පොලිටිකල් පොඩි ගේම් එකට ඇවිල්ලා ඉන්නවා. அது இந்த
ம் ம்
ம் ம்
பள்ளியும் சொல்லி தங்கியோ திருப்பி அவர் கேட்கிறாள், ஓ மல்லாரம் தான் வேட்டக்காரன்னு சொல்லி, அதாவது மன்னார்லையா வேலை செய்றீங்க. அப்ப நான் சொல்றேன், நானே மாமா பேரதினி அட்டாச் எல்லாம் இன்னே பேரதினியை வந்து அட்டாச் பண்ணி இருக்கிறேன்.
ம் ம்
அது மாமா மேம் மன்னாருக்கு என்ன பொலிட்டிக்கல் கேம் ஆக்காண்டு உண்மையாவே பொலிட்டிக்கல் கேம் ஒன்று மன்னார்ல போகுதோ இல்லையோ,
ம்
கண்டிப்பா கண்டிப்பா.
ம் ம் ம்
அந்த சிந்துஜாண்ட எல்லாத்தையும் நாசமாக்கி பிரிச்சு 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 எல்லாரும் காசை என்னண்டா புனீதி கிடைக்கிறதுடாப்பா.
என்ன நீதி கிடைக்கிறதுல என்ன?
அந்த அந்த குடும்பத்தையே பிரிச்சு போட்டாங்களேடாப்பா பொலிட்டிக்கலா.
பட் இப்போதைக்கு டாக்டர் நான் நினைக்கிறேன் அந்த ஒரு இடை, அதாவது இடை, அதாவது பணியிடை நீக்கத்தில் ஒரு டெம்பரரியான ஒன்று கிடைச்சிருக்கு தானே, அது வந்து நாங்கள் அந்த விஷயம் வெளியே வந்த பிறகு வந்த ஒரு இப்போது ஏதோ நடந்திருக்குது அப்படின்னு ஒரு கருத்தில் கொள்ளலாமா?
நோ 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 கனவேருக்கு வேலை போயிருக்க வேணும்.
அதை விடுவோம், பிரச்சனை. ஓகே ஓகே
சும்மா அந்த சிசேரியன் செய்த டாக்டருக்கு மட்டும் இல்லை, சூப்பர்வைஸ் பண்ண விஓஜில இருந்து அன்றைக்கே வந்து பார்க்காது அப்படி.
ஓகே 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 அப்படி கணக்கா கணக்கா நாங்கள் செய்து வேண்டியிருக்குது.
இல்ல, ஆனா அன்றைய சொல்றேன் நான்.
ரைட்,
ஓ இது அது வந்தது உண்மைதான். இப்ப நாங்கள் வந்து ஒரு பேங்கை பற்றி கேட்க எங்களுக்கு தெரிஞ்சது பேங்க்ல முன்னுக்கு இருக்கிறாங்களோ மேனேஜர் தானே இப்போ.
ஆ,
அது சரி,
அப்ப அதுல காசு எங்க வச்சு பூட்டுறது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அது யாருக்கு தெரியும்? பேங்க்ல வேலை செய்யறாங்களுக்கு தான் தெரியும்.
பேங்க்ல வேலை செய்யறாங்க.
அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் என்னன்றது எனக்கு தான் தெரியும்.
ம்
சரி சார்.
சொன்னா கேஸ் உடைஞ்சிடும்,
கேஸ்
அதில் நாங்கள் நாங்கள் அந்த நீதிமன்றத்துக்கோ நாங்கள் அதில் இதை பற்றி பிள்ளையா கதைக்க வேண்டாம் டாக்டர்.
போகக்கூடாது. ஓ
இன்னும் ஒரு விஷயம் நாங்கள் கேட்கணும். இது வந்து பர்சனல் தான், நீங்கள் இந்த கேள்வி வடிவாக்கள் யோசிச்சு.
கட்டாயம் வடிவா எல்லாத்தையுமே கேள்.
நிறைய நிறைய பேர் வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ இந்த டீல் விஷயம் இந்த ஒரு ஆடியோ வந்த பிறகு இதை வந்து எப்படி என்றா இவ்வளவு நாளும் டாக்டர் அர்ச்சுனா அப்படின்ற பர்சன் வயசு கூடுறவங்கலேருந்து குறைஞ்சவங்கல இருந்து ஒரு பாசிட்டிவான வைப் நிறைய வந்தது தானே.
ஓகே ஓகே
டக்குன்னு இந்த ஒரு விஷயத்துல வந்து உங்களை எப்படி உங்களோட பேரை கெடுக்கலாம் அப்படின்ற ரீதியில நிறைய இல்ல கெடுக்கலாம்ன்ற ரீதியில நிறைய பேர் என்ன செஞ்சவங்கன்னா படபடபடன்னு உங்களை தாக்குறதுக்கு ஏற்ற மாதிரி வலிக்கிட்டவங்க தானே.
ஒரு நாளும் கிடைக்கல.
அது உங்களுக்கு அது உங்களுக்கு விளங்க பண்ணிக்கணும், அப்படியே வலிக்கிட்டவங்க.
விளங்குது விளங்குது விளங்குது.
ஸோ
இதோட இறைவா இருந்து கிளியர் பண்ணிட்டேன். வடிவா சொல்றேன்டா, நான் ஒரு ஒரு ஷிப் ஒன்றை நவி நேவிகேட் பண்றேன்டா, நான் ஒரு செயலர்ண்டா.
நீங்க ஐயா
இப்போ உங்களுக்கு என்ன கடற்கரையெல்லாம் நிற்கிறோம், ஷிப் வந்து இப்படி ஸ்மூத்தா போகாது, ஒரு அலை வரைக்கும் இப்படி போகும், பெண்டு படாருன்னு ரங்கும் பெண்டு போகும்.
அது சரி.
அது மாதிரி தான் எங்களோட லைஃபும் வந்து ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருப்போம், அடுத்த நாள் விடிய கவலையா இருக்கும். அப்படி இப்ப கூட சில நேரங்கள்ல இதை வென்றுட்டதா யோசிக்கலாம், கடைசி யார் வென்றன்றதை தான் பார்க்கணும்.
ம் ம்
ஒரு ஸ்டார்ட் அப் பிசா இல்லாமலா இப்போ துவக்க சுட்டா பிறகு எடுக்கிற ஸ்டார்ட் அப் நீ உசைன் போல்ட் ரன்னிங் பார்க்குற இல்லையா, அவன் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வந்து சிக்ஸ்டீனா ஃபோர்டீன்ல ஃபர்ஸ்டா ஸ்டார்ட் அப்ல டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளியே போகலையாடா.
ம் ம் ம்
பட் இப்போ மோ உலகத்தின் அதிகூடிய ரன்னர் சொல்லி உசைன் போல்ட் இந்தியா போ.
உசைன் போல்ட் இருக்கு. அது சரி, அது
கண்டிப்பா.
ஸோ நீ கடைசி ரிசல்ட்ஸை தான் பார்க்கணும், இப்போ பார்க்கக்கூடாது.
சரி, அது சரி, அது சரி.
மெட்டது இவ எங்கன்னு பார்த்து கொண்டிருக்கணும். என்ன உதாரணத்துக்கு ஷாஃபின்ற கதையை கதைக்கிற சொன்னால், ஷாஃபின்ற விஷயத்தை நான் சொல்ல வந்தது என்னமோ இவன் மாத்தி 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 அடிச்சு விட்டு என்ன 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 கவலைண்டா, சிங்களம் தெரியாதங்கிற தமிழ் ஆக்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிக்க சரி, நான் ஒவ்வொரு வரி வரியா டிரான்ஸ்லேட் பண்ணியும் கேட்காதால இப்ப தமிழடியான் அதுக்கடுத்து எங்க இன்ப தமிழ் வானொலியெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி நான் பிறகுதான் சனத்துக்கு விளங்கியிருக்கேன்.
ம் ம் ம்
டீல் கேட்கிறேன்டா யோசிச்சு பேர் ஒரு ஒரு பொலிட்டீஷியன்ஸோட நானே ரெக்கார்ட் பண்ணி கொண்டு நான் டீல் கேட்பேனோ?
அந்த ரெக்கார்டிங்கை வெளியே விட்டது நீங்க தானே?
நான் அது என்னண்டா இவா அனுப்பினான், அனுப்பி போட்டுச்சுன்னா செம்மறி மாதிரி பொலிட்டிக்ஸ் காய்க்கிறாய் நீ, நீ பர்சன்லாம் காய்க்கிறேன், நீயே கேட்டு பேரண்டு.
ம் ம்
அதை விட ஓப்பனாக சொல்றேன், என்ன ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் ஒன்று இருந்தது, அந்த சின்ன சர்க்கிளுக்குள்ள அனுப்பினான் நான், அதுக்குள்ள ஒரு ஆள் லீக் பண்ணிட்டு நான் கெஸ் பண்றேன்.
ம் ம் Okay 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 சரி, இல்லை பரவாயில்ல.
It's okay.
என்ன டாக்டர், நம்ம இருக்கிறது நல்லது மட்டும் இல்லையே, நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்க்கத்தானே பண்ண முடியும். அரசியல்ன்றதும் வந்துட்டு இல்லை எங்களுக்கு. ரைட்.
இப்ப இல்ல, இப்ப இதுக்கு டீல்ன்ற சொல்றது வந்து நீங்கள் வந்து எங்களுடைய மக்களுக்கான ஒரு தீர்வு.
ஓ இப்படித்தானே. அப்போ நான் கேட்டது முழுக்க எங்களோட தமிழ் ஆக்களுக்கு என்ன செய்வீங்க?
ம் எங்கட மக்களுக்கு என்ன செய்வீங்க செய்வீங்க
காசு மண்ணாடின்னு சொன்னா நான் இந்த முப்பத்தாறு பிறப்புக்கு முப்பது லட்சம் பத்து கோடி என்னதுக்கு நான் இங்கே அலையணும்.
அதுதான்
இப்ப கூட மன்னார்ல நான் ஒரு பிரைவேட் ஸ்டார்ட் பண்ணி நாலு மணி பிறகு பிரைவேட்ல வேலையெல்லாம் தானே
ம் ம்
கண்டிப்பா.
மன்னார்ல ஸ்டார்ட் பண்ணி முந்நூறுரூவா படி வேணா ஒரு நாளைக்கு எத்தனை பேஷண்ட் பார்ப்பேன்?
அது சரி
ஒரு நாளைக்கு நூறு பேஷண்ட் பார்த்து முந்நூறுரூவா படி எவ்வளவு?
அது சரி.
ஒரு மாதத்துக்கு எவ்வளவு?
அது
ம் ம்
ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு?
கோடிக்கணக்கில் உழைக்கும்,
ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் யார்ட்டையா காசை கட்டு போட்டால் எவ்வளவு உழைக்கலாம்?
கோடிக்கணக்காக உழைக்கும்.
ஓ அப்ப பேந்தேன். அப்ப நான் இருக்கிறதுக்கு இடம் இல்லாம சாப்பாட்டை கார்ல வச்சு சாப்பிட்டுவான்னு தெரியல. அப்ப நான் டீல் நான் யோசிப்பேன்.
கண்டிப்பா.
நான் நான் சாவச்சேரியில் இருக்க சொன்னான் படிவா கிளியரா, நான் அரசியல் செய்தா ஒவ்வொரு ஒரு ஜனாதிபதி வேட்பாளரோடையும் கதைப்பான்.
கதைப்பேன்.
ம்
அப்ப எங்களோட தமிழாக்களுக்கு என்ன அதுதான் டீல்,
அதுதான் டீல்
ம் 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 ம்
அதான் தமிழாக்களுக்கு என்னென்ன தெரியணும்னு கேட்பான்.
ம்
அதுல யார் ஒழுங்கா தாரன்னு சொல்றதை தச்ச மேல சொல்லி நாம் சிங்கள வேட்புகளை வாக்களை இழந்து போடுவோம்.
சொல்லினோமோ அவையோட. ம்
நாங்க போய் எங்களோட ஒரு இன்டெலெக்சுவல் கம்யூனிட்டி ஒரு படிச்சாக்களை கூட்டிக் கொண்டு ஒரு ப்ரொஃப்மேரை எங்களோட இன்ஜினியர்ஸ் டாக்டர்ஸை கூட்டிக் கொண்டு போய் ஒரு அக்ரிமெண்ட் எழுதுவோம்.
ம்
அது அக்ரிமெண்ட்டை பப்ளிஷ் பண்ணாட்டிலும் அதுதான் டீல்.
ம் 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 ம்
விளங்குச்சா உங்களுக்கு? நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். அது அனுரவா இருக்கான், சஜித்தா இருக்கான், ரணிலா இருக்கான், எல்லாருக்குமே என்றைக்குமே பிசையணுமோ அன்றைக்கு நாங்கள் போடுவோம்.
ம்
உங்களோட இப்படி ஒரு டீலோட தான் இந்த டீல் திருப்பவும் டீலோட தான் நாங்கள் இந்த உங்களை சப்போர்ட் பண்ணினாங்க. நீங்கள் இப்ப திரும்பவும் ஒரு துரோகி இரண்டு காட்டிட்டீங்க.
கண்டிப்பா.
சிங்களர் வளமையா துரோகம் செய்யற சரியான குறைவு, அவங்க சரியான டீம் துரோகம் பண்றது எங்களோட கட்டபொம்மன்ல இருந்து அந்த காலத்துல இருந்து நான் நீ உள்ள போட்டு வந்து எல்லாமே துரோகம் தானே.
ம் ம்
விளங்குச்சா உனக்கு?
அது சரி அது சரி அது சரி. ரைட். மற்ற இன்னொரு கேள்வி, நேற்று சட்டத்தரணிகள் யாரும் இன்றைய தினம் உங்களுக்காக வரமாட்டேன்னு சொன்னீங்க. பட் இன்றைக்கு உங்களுக்காக வந்திருந்தவங்க தானே?
ஓ அது ஓ ஓ இல்லை, அது என்ன நடந்தது என்றால் நேற்று இப்ப நான் வந்து இருக்கிற இடம் இருக்கிற இடம் சொல்லிடாதால அப்பப்ப தான் இடக்கடை ஹோல்ட் பண்ணி கதைக்கிறேன்.
அது சரி.
நான் நேற்று பின்னேரம் எனக்கு ஒரு வாய்ஸ் ஒன்று அனுப்பப்பட்ட ஆஸ்திரேலியால இருந்து உங்களோட சட்டத்திலே உங்களோட சரியான கோபமா இருக்கீங்க, அவ வரமாட்டோம் பார் அசோசியேஷன்ல எல்லாரும் டிசைட் பண்ணினோம் உங்களுக்கு ரோயஸ் வரமாட்டோம் வந்து சரியா திக்கு திக்கண்டது.
ம்
பட் எனக்கு டேட் தானே அப்போ அதால இப்ப ஒருத்தர் வராலும் பரவாயில்ல. அப்ப நான் ஒவ்வொரு ஒரு சட்டத்தரணியா யோசிச்சு பாக்குறேன். மடத்தினா அப்படி சொல்லியிருப்பாரோ, சுதர்ஷனா அப்படி சொல்லியிருக்குமோ, கௌசல்யா அப்படி சொல்லியிருக்குமோ, அல்லது தினேஷ் இப்படி சொல்லியிருக்குமோ, இல்லை இல்லை அவங்க வருவாங்க, அவங்க எல்லாம் வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. அதான் நான் போட்டு நான் வர விருப்பம் இல்லாதாக்கள் இந்த வீட்டை வாராக்கள் வாங்குவோம் சனம் உங்களை வடிவ மடத்தினா நின்றவர், சுதர்ஷனா நின்றது, கௌசல்யா நின்றது, தினேஷ் அண்ணன் நின்றவர், அதை விட இன்னொரு அண்ணன் ராஜன் அண்ணன் நின்றவர், அதை விட இன்னொரு
ராஜன் அண்ணா, ராஜன் அண்ணா.
எல்லாரும்
பேர் எட்டு பத்து பேர் நின்றவர்.
ம்
அப்ப ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து அனுப்பல பார் அசோசியேஷன் டிசைட் பண்ணிட்டு உங்களுக்கு போறேன்னு சொன்னா மன்னார் பார் டிசைட் பண்ணிட்டு உண்மையா சொல்லணும். அப்போ இப்ப இவங்க கதையை கேட்டுதான் நான் ஒரு ஒரு போஸ்ட் வந்து போடுவேன்.
அது சரி அது சரி.
இப்போ ஒருத்தர் வராவட்டினமோ அப்படின்னு யோசிச்சேன் நான்.
ம் ம் ம்
அது வந்து இப்ப உதாரணத்துக்கு நான் மதத்தினாக்கா அஞ்சு சதம் காசு கொடுக்கல, சுதர்ஷனாக்கா அஞ்சு சதம் காசு கொடுக்கல, கௌசல்யாக்கா அஞ்சு, தினேஷுக்கு அஞ்சு சதம் காசு கொடுக்கல.
ம் அது சரி
அவங்க வந்து தங்களோட உணர்ச்சியில வந்து நிக்கணும்.
அது சரி அது சரி.
இப்ப நான் யோசிச்சு நீங்க யோசிச்சு பேசலாம் இடத்துக்கு லோயர் செலஸ்டினை ஏன் நீங்க வெளியே விட்ட நீங்க இப்படித்தானே இப்போ ஒருக்கா நெல்சன் மண்டேலா அந்த போட்டோன்னு அடிச்சு விட்டோம் அண்ணன் விசர்க்காத நீ என்று லோயர், நீ ஏன் எப்படி என்ன இப்படி டீல் எல்லாம் எழுதிக்கல என்ன சனம் என்ன நினைக்கும்?
ம் ம் அது சரி.
இது நாங்கள் அரசியல் அரசியல் மாதிரியே செய்வோம்.
ம்
நீங்கள் அர்ச்சுனா டாக்டர் நீங்கள் வாங்குவோம், நாங்கள் ஒரு அமைச்சரோட ஹைப்போம் நான் சொன்னேன் இங்கே வாங்குவோம், நீங்க வந்தது இந்த கேஸுக்கு, எந்த அரசியலுக்கு இல்லை, சரிதானே?
ம் ம் அது சரி.
உங்களுக்கு
அன்றைய நாள் ஒரு பெரிய வீடியோ பண்ணு போட்டிருந்தார்.
ஒரு லைவ் ஒன்று வந்து பார்த்துருந்தேன் நான் முதல் ஏதோ அறுபத்தி ரெண்டு லைக் தான் இருந்தது, இப்போ இருநூறு ஷேர் வரைக்கும் போயிருந்தது. இப்ப என்னடா அப்போ நாங்கள் ஒரு ஆள் நம்பித்தானே இப்போ ஒரு வேஷம் கொண்டு செய்கிறது. எனக்கு
அது சரி.
இப்ப நீங்க என்னை நம்பிதான் நம்பிதான் சில விஷயம் கொண்டு வந்திருப்பீங்க.
போமாடாப்பா.
அது சரி.
அதான் சில சில யாராண்டே தெரியாதா சார்.
ம்.
அப்ப நான் கூப்பிட்டான், நான் இப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லிக்கல. ஒரு நம்பிக்கை உண்டு. அப்ப நம்பிக்கை தான் வாழ்க்கை. எல்லாருமே நம்ப நம்பாம நாங்கள் ஒன்றும் செய்யலாது.
செய்யலாம்.
கண்டிப்பா
அப்ப திடீரென்று நான் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி பார்க்க நெல்சன் மண்டேலா டீல் அடிச்சு விட்டார் என்று சொல்லிக்க பார்த்தா செலஸ்டின் ஸ்டாண்டில் எஸ் போட்டு இருக்கு.
ம்.
எவ்வளவு கவலையா இருக்கும்னு யோசிச்சார். அப்ப மட்டும் சொல்றேன், நான் விசர் கதை விசர் போஸ்ட்ல போடாத, அதை நிப்பாட்டு ப்ளீஸ், உனக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த அண்ணன் தான் கதைக்கிறேன். நான் நான் உங்களோட பாடா போடான்னு தான் எதையும் ஸ்டைல்.
ம். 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 இல்ல, அதுக்கு பிறகும் நீங்க அண்ணனா காய்ச்சிருவீங்க.
அப்போ இப்போ நான் ப்ரொஃபஷனலாக கதைக்கிற ஆள் இல்லை, சரிதானே?
அது சரி. அது சரி.
ப்ரொஃபஷனலாக கதைக்கிறதுக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கு. அப்போ நான் ரோட்ல இல்லை ஒன்று கதைக்கிறேன்.
அது சரி. அது சரி.
இப்போ நான் டயர்டு நிற்கிறேன்றதுக்காண்டு ஹாய் ஹாய் வந்துட்டு கதைக்கிற முட்டாள் இல்லை நான், சரிதானே? நான் சாதாரண ஆளுடாப்பா.
அது சரி.
நான் எனக்கு ஒவ்வொரு சின்ன வீடுகள்லையும் போய் குடிசையிலையும் போய் சாப்பிட்றதுக்கும் விருப்பம் இருக்கு.
அது சரி.
நான் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்து வந்தேன். நான் திடீர்னு கார்ல பிறந்து வளரையில.
ம்.
அப்போ அடிச்சு கேட்கிறேன் சில அண்ணன் ஏன் அந்த இப்படி சார் போஸ்ட் போட்டு வச்சிருக்கா என்று இது நாங்கள் அப்புறம் கதைப்போம், இது அரசியல்னு சொல்லி.
ம்.
அது பிறகு என்னோட பிரபஞ்ச சட்டத்திரணி வந்து கால் பண்ணி எனக்கு பேசுறார், நீரே அமைச்சர் டக்ளஸ் ஆனந்த பற்றி எல்லாம் போஸ்ட் போட்டுருக்கு அப்படி இப்படின்றப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், இவர் வந்து இந்த கேஸுக்கோ அல்லது அமைச்சர் டக்ளஸ் ஆனந்தாக்கோ.
ம்.
ஸோ போஸ்டோட போட்டான்.
ம். ம்.
நான் நம்பினாக்கள் எல்லாரும் என்னை கைவிடணும். ஆனா கைவிடாதாக்கள் இன்றைக்கு வந்திருக்கணும்.
ம்.
எல்லாரும் எட்டு ஒன்பது வயசு வந்து வேண்ட பக்கம்.
அது சரி. அது சரி. ஆனா நீங்க அவங்க யாரோடையும் கதைக்கல நேற்று.
அது மாதிரி சில பேர் ஓ ஒருத்தரோடையுமே கதைக்கிற ராசா, ஒருத்தரோடையுமே கதைக்கிற தாங்களே தான் பண்றவங்க.
ஒருத்தரோடையும் கதைக்கல நீங்க. நீங்க கதைக்கல. அது சரி.
நான் ஞாயிற்றுக்கிழமை அடிச்சு சொன்னேன்னா புதன்கிழமை கேஸுக்கு வருவேன். அது பிறகு ஒருத்தரையும் கதைக்கல.
வர வேணும்னு சொல்லி கதைக்கல.
ஒரு ஒன்று ரெண்டு லோயஸ் வரையில அதுக்கு ஏதாவது பர்சனல் ரீசன் இருக்கும்.
இருந்திருக்கலாம்.
அவை வேண்ட அது வந்து தொழில் அப்போ. பட் இப்படித்தானே நான் ஒரு டெத் பெட்டில் ஒரு பேஷண்ட் வச்சிருக்கேன்டா, ஒரு அமைச்சர் சொன்னதுக்காண்டி சாப்பிட மாட்டேன்.
அது சரி.
கண்டிப்பா.
அது சரி.
ஸோ அது ப்ரொஃபஷன் அப்போ. அதால தான் மெடிக்கல் மெடிசனை நோபல் ப்ரொஃபஷன் சொல்றோம்.
ம்.
பட் அவ வந்து அந்தந்த நேரம் பல்ட்டி அடிக்கிறது அவ வேற வேற ப்ரொஃபஷன்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் செய்யறால யோசிக்க கூடாது, ஏழு ரூபாய்க்கு வேண்டி ஏழு ரூபாய்க்கு விற்க கூடாதுன்றது அது அவருடைய தொழில் தர்மம்.
ம். ம். ம்.
சட்டத்திறனியர் தொழில் தர்மம் அதான் இருந்தால் அதுக்கு நான் ஒன்றும் செய்கிறாரு.
ம்.
எந்த நோபல் ப்ரொஃபஷன்ல நான் சா நான் ஓத்து எடுத்திருக்கிறேன், எந்த பர்சனல் ஒன்றுமே எந்த கிளையனுக்கு திணிக்க மாட்டேன்.
ம். அது சரி.
புரிஞ்சாப்பு? அதால தான் ரெண்டு வரைக்கும் இது செய்யறதில்ல, ப்ரைவேட் செய்யறதில்ல. கௌரி மேடத்தை பார்த்து வளர்ந்தால், கணேசமூர்த்தி கணேசன் சார் மேடத்தை பார்த்து வளர்ந்தால் நான் வாழ்க்கையில பிரைவேட் செய்யாதார்கள். அப்படியே நானும் வளர்ந்துட்டேன். அது எந்த பொறுப்பு? அஞ்சு விரல் முறை மாதிரி இல்லை தானே, விரும்புகிற மாதிரி விரும்புகிற மாதிரி செய்கிறான்.
அது சரி.
அடுத்த கேஸுக்கு வருவினம் வராட்டியப்போ கடல்ல மீனா இல்லையடா, இதுதானே வேலையே, ஒன்று மாற்றம் தானே.
அது சரி. அது சரி.
இப்ப பாரத கணவர் ரெடியா இருக்கணும், வாராக்கள் மனசுத்தியோட வரணும்.
அது சரி. அது சரி.
நான் நம்பித்தானே இப்ப உங்களை என்னட்ட ஒப்படைக்கிறேன்.
அது சரி.
அதான் நீ இந்த டெத் பெட்ல ஈயூல வந்து படுக்க செஸ் பெயின் நான் கேட்டா என் அமைச்சர் சொல்றார், உங்களுக்கு இசிஜி பாக்குறதோ இல்லையோ உனக்கு எப்படி இருக்கும் நோமோ இல்லையோ அந்த செஸ் பெயின்லயே நீ செத்து போயிடுவாய்.
ம். அது சரி. அது சரி. அது சரி.
அது எந்த எந்த ப்ரொஃபஷன், இது உங்களோட ப்ரொஃபஷன், மன்னிச்சு கொள்ளுங்க. ப்ரொஃபஷனை பற்றி காய்ச்சிருந்தா.
ரைட். ஓகே. சரி.
அடுத்த டாக்டர், இது வவுனியால இப்ப நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், நீங்களே என்ன அதை பற்றி காய்ச்சிருங்க, இந்த சிசு மரணம், அதை பற்றி உங்களுடைய கருத்து, பொதுவான ஒரு கருத்து என்ன நீங்க அதை பற்றி?
ஓ இல்ல இல்ல அப்படி கார ஓடிக்கொண்டிருக்க அந்த கதை கேள்விப்பட்டேன்.
ஓகே,
அப்படி நெஞ்செல்லாம் இடிஞ்சேடா, நிப்பாட்டி போட்டு போஸ்ட் ஷேர் பண்ணி நான் ஷேர் பண்ணோட முன்னூறு நானூறு ஷேர் வந்துட்டு அப்படி நெஞ்செல்லாம் இடிஞ்சது எனக்கு.
நான் பாத்துறேன்.
எந்த புள்ள சித்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. இனி போறேன்டா இளஞ்செழியன் சார்ட்ட போய் கதைக்கணும். அடுத்த உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி
ம்.
கண்டிப்பா.
சார் இப்படி ஹாஸ்பிட்டல் நான் எம்எஸ் ஒரு ஹாஸ்பிட்டல் இப்போ சாவச்சேரியில் வேலையிறேன். டெம்பரரியாக பேரதில் இருக்கேன் சார். நான் டியூட்டி ஹவர்ஸில் போகலாமா, ஆஃப் டியூட்டி ஹவர்ஸில் போகலாமா வந்து நீதி படிக்க வைப்பேன். சேம் டைம் போலீஸில் ஹெச்பி ஒரு ஆள் இருப்பார் தானே, அவர் கடி கொண்டு அடிச்சு கொடுப்பேன் சார் இப்படித்தான் போகலாமான்னு. சுகுண டாக்டர் சுகுணன் மட்டக்களப்புலேருந்து வந்து இப்போ தான் பொறுப்படுத்தார். அவர் எனக்கு அண்ணா மாதிரி, அண்ணா நான் வந்தால் உங்களுக்கு பிரச்சனையா இல்லையா? அசாத்தோட அப்படிதான் கதைச்சேன் நான். கதைச்ச ரெக்கார்டிங்களும் இருக்குது டாக்டர் அசாத்தோட. அண்ணா நான் வர இல்லை, நீ வர வேண்டாம்னா நான் போக மாட்டேன். அப்போ இப்போ உனக்கு இப்போ எனக்கு டாக்டர் அசாத் சொல்லியிருந்தா வர வேண்டாம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் திரும்பி போயிருப்பேன்.
போக மாட்டேன்.
அவன் தானே வீடியோ எடுத்தேன், எனக்கு அந்த ஃபுல் ரெக்கார்டிங் இருக்கு, போட்ஸ் நான் கொடுக்குறேன். நான் நான் ஏன் இப்போ போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் குழப்பி ஒரு சிஸ்டத்தை குழப்பி எனக்கு அரசியல் பல்ட்டி இருக்குது, ஏன் நான் இப்போ ஃபேஸ்புக்கில் அரசியல் செய்யலாமேடா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் ஏன் ஒரு இவங்க நோச்சாங்க சிந்துஜாண்ட கேஸுக்கு நான் இங்கே வந்தேன்.
அதான்
எந்த அரசியல்வாதி ஜெயிலுக்குள்ள போய் அரசியல் செய்யறதுக்கு ரெடியா இருக்கணுமோ? யாராவது உண்ணாவிரதம் இருக்கிறது ரெடியா இருக்கணுமோ?
இல்ல இல்ல
இவன் ஆள் ஆளுக்கு வாரது. இப்போ நான் இப்போ செந்தூரனை சொல்லியிருக்கேன், அண்ணா போய் உண்ணாவிரதம் இருங்கோ இல்லை நான் கூட்டிக் கொண்டே இருக்க விடுவேன்.
இல்ல இன்றைய நாள் ஒரு சிறிது அளவில் ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்குது,
இப்ப நடந்திருக்குது பின்னேரம்
யார் யார் செய்தது?
நடந்திருக்குது. மன்னார்ல அந்த ஒரு சீலன் அண்ணா அவர் தலைமையில நடந்திருக்குது.
ரைட், என்ன செய்தது?
அங்க போய் கொஞ்சம் மீடியாக்கள் வந்தவ எல்லாரும் சம்பந்தமா கொஞ்சம்
ரைட், செய்து முடிச்சிட்டு ஏழாண்டு சொன்ன பிறகு அந்த ஃபேமிலி எனக்கு கால் பண்ணி கேட்டா
வைத்தியசாலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது.
ம் கண்டிப்பா
நான் போவேன்.
ரைட், என்னென்ன டாக்டர்? ரைட், ஓகே. நான் இப்போ நிறைய விஷயம் காய்ச்சி மூணு லைன் டைம் எடுக்க விரும்பல.
ரைட்,
ஒரு ரெண்டு விஷயம் நான் சொன்னதில்லை, அன்பானவங்க உங்களுக்கு சொன்னது. உங்களோட மெடிக்கல், அதாவது உங்களோட மருத்துவம், உங்களோட உடம்பை பார்த்துக்கொள்ளுங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
thank you.
ஒரு முதலாவது விஷயம், அதை நீங்கள் கட்டாயமாக செய்யணும். வடிவா சாப்பிடுங்க, சேஃபாக இருங்க. இது வளமையாக நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம், அதை சொல்றோம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் வந்து தேவையில்லாமல் நிறைய பேருக்கான பதில் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும்.
இல்லை, அன்றைக்கு வந்து ஷாப்பிங் இது போட்ட பிறகு கன முஸ்லீம் சகோதரர்கள் ஓடியன் வந்து என்ன இழிவுபடுத்தி பேசியிருந்தார். என்னண்டாவே உணர்ச்சி வசப்படினா தங்களோட ஷாப்பியை பற்றி இவர் இப்படி பேசிட்டாங்க. ஷாப்பியை பற்றி நான் பள்ளியா பேசவே இல்லை.
சரி.
எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல முள்ளி வேக்கால நாங்கள் செத்த மாதிரி ஷாஃபின்ற விஷயத்தை வந்து இவங்களை அரசியலாக்கின மாதிரி தான் கதைக்கிறேன் நான்.
ம் யா
அந்த ரெக்கார்டிங் கடைசியா பேர் அப்ப எக்க ஜனதாவை, அதாவது நாங்கள் இலங்கையர்கள் சொல்லிக்க இந்த ஆணி எல்லாம் வேண்டாம், முப்பது வருஷம் முள்ளிவாய்க்கால் எங்களை கொண்டு நீங்களோ இல்லையோ அப்படின்னு சொன்ன
ம் அது சரி.
கண்டிப்பா
வீடியோ இருக்கோ இல்லையோ, ரெக்கார்டிங்ல இருக்கோ இல்லைன்னா அப்ப எக்க ரட்ட விதியில இந்த ஒன் நேஷன் கதையெல்லாம் வேண்டாம்.
இருக்கு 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 இருக்கு.
அப்போ நான் தமிழன், திரும்பி சொல்றேன், நான் தமிழன், என் அப்பா தமிழுக்கான தான் செத்தவர்.
ம் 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 அது சரி.
இப்ப நான் நிக்கிறேன் தமிழரோட. ஒன் நேஷன் போட்டு எனக்கு கதைக்கிறான் அரசியல் வேண்டாம்.
இல்ல, அது அவ்வளவு நம்ம போனா டாக்டர். அப்ப அதனால அவங்க எல்லாம் கூட கேட்டது, கொஞ்ச நாளைக்கு டாக்டர் வந்து கொஞ்சம் இந்த விஷயங்கள் இருந்து வெளியே வரும் வரைக்கும் உங்கள உங்களை அன்பா இருக்காங்க, வேற எதுவுமே அவங்க சொல்லல.
கொஞ்சம் அமைதியா இருக்கலாம் தான்.
உங்களை நிறைய பேர் தொடர்பு கொள்ள போன்ல வந்திருக்காங்க, கவிதை அனுப்பியிருக்காங்க.
அந்த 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 இல்ல நான் ஒன்றா பார்த்து பார்த்து எடுத்து கதைச்சு கொண்டிருக்கேன்.
ஆனா நீங்கள் பிஸின்றதால அவங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, அவங்களோட கதைங்க. மற்றபடி
எப்படி ஜோதிச்சு பாரு, ஜோதிச்சு பாரு, ஒரு ஆள் ஒரு உலக தமிழ்நாட்டோட கதைக்கல்வான்னு ஜோதிச்சு பாரு. ஒரு ஆள் போல் எடுத்தா நான் நாற்பது நிமிஷம் கதைக்கிறேன்.
இல்ல, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
கதைச்சாக்களுக்கு தெரியும் நான் படாரண்டு வைக்கிறீங்கள போனேன் எடுத்து நீங்கள் யாருண்டு வைக்கிறீங்கள சொல்லுங்க அண்ணா, இந்த மாதிரி அப்படி இப்படி இந்த விஷயம் என்ன இப்போ எல்லாருமே கேட்பினோம். இப்போ எப்படி டாக்டர் டாக்டர் ஓ அதை திட்டமிட்ட ரீதியில டாக்டர் அமைச்சர் டாக்டர்
நீங்க அன்றைக்கு ஒரு குரூப் கோலண்டு காய்ச்சிருந்தீங்களா அன்றைய நாள்ல?
அது அப்படியான இதுகள் வரும்போது டாக்டர் தம்பியா நாங்க சொல்றது உங்களோட அன்பானாக்கள்
நாங்க அதுலயே உங்களுக்கு விளங்கலையே. ஒரு ஆள் வாங்க எண்பது பேர் கதைக்க போற மாட்டேங்கில்ல போய் என்ன பேசினோம். அப்புறம் பொறுமை நான் லைவ் போடுறேன்னு போன் எடுத்தோன்னே டட்ட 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 கிளப் ஹவுஸ்ல எண்பத்தி மூணு இருந்தது,
குறைஞ்சது.
ம்
இருபத்தி சொச்சது குறைஞ்சிட்டு ஓடினோம். ஏன் ஓடினவன் ஏன் ஓடினவன்?
அது சரி
நான் இப்போ மன்னார்ல நடுச்சந்தில நின்று தான் லைஃப் ஆச்சு கொண்டிருக்கேன்.
அது சரி
நான் சொல்லி கொண்டிருக்கிறேன் சிறுகரன் மாதிரி ஆக்கள் என்ன சுட வரினம், ஆக்கள் என்ன கொல்ல வரினம், முகமூடியை கட்டி கொண்டு வர மட்டும் போட்டு கொண்டே இருக்கிறேன். நான் இல்லை, நான் இந்த பாட்டில் ஓடி ஓடிக்கிறேன், அவ்வளவுதான்.
அது சரி.
சுட போறாங்கடா ஓடி ஓடிக்கிறேன். நான் நாளைக்கு செத்தா இவ்வளவு சனம் ஆளும், அவ்வளவுதான். அதுக்காண்டி எனக்கு ஒரு அரசியல் உண்டு, எனக்கான இல்லை தமிழ் மக்களுக்கான அரசியலை கிரியேட் பண்ணி போட்டு நான் காணாம போயிடுவேன், அவ்வளவுதான். ஒரு படி படிச்ச இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி சாணக்கிய மாதிரி முட்டாளையோ அல்லது வந்து நிலத்தை கடிச்சு கொண்டிருக்கிறாளையோ மட்டக்களப்பு மூலங்களையோ இல்லாம, சரிதானே, மண்டையில ஒன்றுமே இல்லாம அரசியல் செய்கிறார்களை விட்டு ஒரு டாக்டர் இன்ஜினியர் எஸ்எல்எஸ் முடிச்சவன் ஒரு ஜங்கானால் உணர்ச்சி பூர்வமா ஒண்டா நிற்கக்கூடிய ஒரு பதினஞ்சு பேரை கொண்டு வந்து பார்லிமெண்ட் எம்பி ஆக்கிட்டு நான் போயிருந்தேன் சார். அதுக்கப்புறம் மூல அரசியல் காரணமா செய்யும்.
ஓகே, கடைசியா இது உங்களை உங்களை விரும்பி பார்க்குற அத்தனை தமிழ் உள்ளங்களுக்கு நீங்கள் ஒரு ஒன்று சொல்லணும்னு சொல்லி சொன்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு
எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாருக்குமே நீங்க என்ன சொல்லணும்?
I love you I love I love you வேண்டாம் சொல்லணும். தமிழ்ல இங்கிலீஷ்ல சொல்லிட்டு நடிப்பாங்க. இந்த போன்ல கிட்டத்தட்ட பத்தாயிரம் மெசேஜ் திடீர்னு எடுத்து போய் கேட்க ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது மெசேஜ் ஃப்ரம் எண்ணாயிரத்து அறுநூறு கண்டாக்ட்ஸ் வந்து இருக்குமோ. சில பேர் அடிச்சு முன்னூற்றி தொண்ணூறு அடிச்சு சொல்லி டாக்டர் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது தரம் உங்களுக்கு அடிக்கிறேன், இதை நீங்க ஆன்சர் பண்ணியிருக்காடி போனை விட தெரிஞ்சு எனக்கு கையால நான் அடிக்கிறேன், அடிக்கத்தான் போறானே டாக்டர் போனை வைக்காதீங்க, வைக்கவே இல்லையடா, என்ன பண்ண இல்லை நீங்க வச்சிருவீங்கள்ட்ட பையன் சொல்லி எத்தனையோ அம்மா மேல கால் பண்ணி கேட்கணும், எத்தனையோ சின்ன படிகள் கேட்கறாங்க, கேம்பஸ் படிகள் கேட்கறாங்க, எத்தனையோ டாக்டர்ஸ் எடுத்து காய்க்கணும், டாக்டர்ஸ் மேட்டர் வாய்ப்பு எடுத்து காய்க்கணும், அப்படி அதெல்லாம் எடுத்து காய்க்கணும்.
உங்களை உங்களை பிடிச்சா கூட சிலருக்கு பொதுவில் சொல்லிக்க இல்லாத ஒரு பயம் கூட நிறைய பேருக்கு இருக்குது தானே?
உண்மைதான பூ, ஒரு
ம்
அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்குது.
அவசரப்படாத ரேஸ் முடியட்டும்.
அது சரி அது சரி
அதுக்கு பிறகு நாங்கள் தான் மீன் விலை வச்சிருப்போம், திலத்தி போடுவோம் மேரா இருக்குன்னு.
அது சரி.
உள்ள கஞ்சா கொண்டு வாரவன், குடு கொண்டு வாரவன், குடிக்கிறவனை பிடிச்ச பிரியோசனம் இல்லை. நீ என்னோட வந்திருந்த நீ உள்ள உள்ளுக்குள்ள இருந்த நீ அவ்வளவு அப்பாவியல் இருக்கு, நம்ம கதைக்க விரும்பல, கொண்டு வராக்கள் இல்லாடா பிடிக்கும்.
ஆ அது சரி அது சரி அது சரி
கொண்டு வந்து விற்கிறவன் இல்லை பிடிக்கணும். இந்த வேண்டி குடிச்சவன் பொக்கல்ல இருபது மில்லிகிராம் வச்சிருந்தான் பாத்தா வரும் வரைக்கும் பத்து வருஷம் பத்து மாதம் வச்சிருக்கிற விட்டுட்டு பப்பல்ல ஒன்று ரக்குறானே ஒருத்தன், அதுக்கு சப்போர்ட் பண்றானே ஒருத்தன், அதை கொண்டே கடத்தி கொண்டே கொடுக்குறானே ஒருத்தன், அவன் இல்லை பிடிக்கணுமா?
அது சரி.
அந்த சிஸ்டத்தை உடைக்காம அப்பாவியலை பிடிக்கிறதும் அடைக்கிறதும். இன்றைக்கு பேர் கோர்ட்ஸில் எனக்கு நெஞ்செல்லாம் பதறிட்டது. ஒரு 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 பத்தொன்பது இருபத்தொரு வயசு படிகள் ரெண்டு பேருக்கு வெயிலுக்கு வந்து மூவாயிரம் ரூபா தான் இது.
ம்
இவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்க விட்டுட்டாங்க. நான் யாருன்னு சொல்லல, பேர் சொல்லல, உள்ளுக்க விட்டுட்டாங்க. நான் அந்த வாசல்ல நிற்கிறேன். அம்மா வந்து கேட்கிறா, இன்னும் ஆமாண்டா அம்மா மூவாயிரம் ரூபா கட்டினா சரியானே என்று சொல்லி அந்த ஜெயில் கார்டு சொல்லினான். அம்மா சொல்றா, ஐயோ மூவாயிரம் ரூபாய் இல்லை ராசா, நான் வெளியில போயிட்டு வரணும் வந்து.
ம்
அப்ப நான் சொல்றேன் பொறுங்கோ என்று பொக்கில இருந்து ஐயாயிரம் ரூபாய் கிடந்து என்று எடுத்து கொடுத்தேன் நான். என்று ஜோதிச்சு பாருப்ப மூவாயிரம் ரூபாய் இல்லாம தான் அவன் குடு அடிக்கிறான் என்றால் சம்திங் ராங் இன் சிஸ்டமோ இல்லையோ.
அது சரி அது சரி.
அதாவது அவனுக்கு ஒரு வருமானம் இல்லை, அந்த பத்தொன்பது வயசு படியனுக்கு படிப்பு இல்லை, வருமானம் இல்லை, திருப்பனுக்கு வந்து ஹார்ட் சர்ஜரி செய்தது, வீட்டை மூவாயிரம் ரூபாய் பொக்கெட்ல இல்லாத ஒரு சனத்தை பிடிச்சு நாங்கள் குடு அடிக்கிறான்னு போடுறதுல என்ன பெரிய விஷயம் சொல்லு, என்ன பேர் சொல்லு.
கண்டிப்பா சரியா சொன்னீங்க.
ஆனா இப்ப நாங்கள் இதே எம்பி மேட்டே ஆக்கள் பார் லைசன்ஸ் இந்த பெட்ரோல் செட் லைசன்ஸ், இவன் இந்த வீட்டு கணக்கு, ஐடென்டி நம்பர், பிள்ளைகள் எங்கெங்க படிக்கணும் எல்லாத்தையும் எடுத்து பேராபம். இப்போ சொல்றேன், எனக்கு இருக்கிற சொத்தெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். அதை விட ஒரு எம்பியாவோ கேபினட் மினிஸ்டராவோ வந்தா பெரிய விளான் சந்தியில எனக்கு காணி இருக்கு, எட்டு பிறப்பு, இப்போ பத்தரை பிறப்பு, கோயில் காணியோட சேர்த்துருக்கு பத்தரை பிறப்பு. அதுல வடிவா ஒரு வூட் ஹவுஸ் ஒன்று அடிச்சு இருப்பேன். சாயங்களாக எரிச்சு விடுவோம், அவ்வளவுதான்.
அவ்வளோ விஷயம்.
சரிதானே? அதுல ஏற்கனவே வீடு ஒன்று இருந்து உடைச்சிருக்கிறேன், நம்ம போய் உள்ளுக்குள்ள பிடிச்சி தடிக்கிறாங்க, அந்த புல்டோசர் அடிச்சிருக்கேன். அதுல அம்மா அப்பா ஞாபகத்துல ஒரு சின்ன இப்படி ஒரு சீட்டால போட்ட உண்டு, ஒரு வெள்ளைக்காரன் சைஸ்ல, அது ஏ ஃப்ரேம் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான் எனக்கு இருக்கு.
எனக்கு ஏன் நீங்க கோல் எடுக்காம விட்டுட்டீங்க ஏழு நாளும்? நான் வெளியில வந்த அப்புறம் எடுப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன், நான் எடுக்கல. அது ஒரு முக்கியம் இல்லை, இது என்ன பர்சனல் கேள்வி, ஆக்களுக்கு இல்லாட்ட கேள்வியா?
அது என்னண்டா, இல்ல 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 என்னண்டா நீ மாட்டுப்பட்டுட்டாய் உள்ளுக்குள்ள.
அது சரி, அது சரி,
அப்ப நான் வந்து கோர்ஸ் எல்லாத்தாலையும் யோசிக்கணும். அப்போ ஒரு பொய் கேஸை கொண்டே சில பேர் போட்டு தள்ளிக்கல, நாங்கள் எங்கட மூளையை பாவிக்கணும்.
அது சரி, அது சரி.
உணர்ச்சி வசப்பட்டு உனக்கு எடுத்த நான் அன்றைக்கு வந்து மன்னார் பாலத்துல இருந்து உனக்கு எடுக்கிற ஃபோன் எடுக்கிறேன். ஒரு ஆள் கதவை தட்டி சொல்லுது, இந்த கார் தொட்டி சொல்லுது, ரக்குங்க ரக்குங்க உனக்கு வச்சேன். நான் அரவிந்த் அம்மா அழைக்கிறேன்.
ஆ, அம்மா வச்சிருக்கேன்.
ஓ ஃபோன் ஆஃப், இந்த ஃபோன் ஆஃப் அப்படின்னு அரவிந்த் தானே அடிச்சு கொண்டு நான் ஆன்சர் பண்ணிடுறேன், நான் போகிறேன் சொல்லி போட்டு போறதுக்கு அந்த இந்த தம்பி அரவிந்த் இப்படி தடக்கிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு நெஞ்சு பதாச்சு.
ஓகே
இப்போ என்னோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்தார், யாரோ ஒரு யாரோ ஒரு இன்னும் பேர் ஒன்று பேர் சொல்லாத அவர் வந்தார்.
அது ஓகே.
அவர்கிட்ட சொல்லி நம்பர் கொடுத்து போட்டு போனால் அரவிந்த் சொல்லுங்க வந்து மித்த மித்த சின்ன சின்ன விஷயங்கள் நான் செய்து விட்டுருக்கேன். போன் நடங்காத அதெல்லாம் கதைக்க
ஓ அது சரி, அது சரி, அது சரி, அது சரி. மற்றபடி பிரச்சனை. பட் இன்னொரு விஷயம் ஃபைனல், ரைட், thank you. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னன்னு சொன்னால், நீங்கள் ஆரம்பிச்ச ஒரு விஷயம், ரைட், அது வந்து மருத்துவத்துறைலாம் ஆரம்பிச்சீங்க சாவகச்சேரியில் தானே. அதுக்கு பிறகு இப்போ நிறைய நல்ல மருத்துவர்கள் இருக்கிறாங்க, நல்ல தாதியர்கள் இருக்கிறாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு,
தொண்ணூத்தெட்டு வீதமானாக்கள் தொண்ணூத்தஞ்சு வீதமானாக்கள் நல்ல மருத்துவர்கள்.
நல்ல மருத்துவர்கள் இருக்கிறாங்க.
இப்போ லோயஸ் எல்லாரும் கட்ட வேண்டிய பேசலுமோ, ஜட்ஜ் எல்லாம் கட்ட வேண்டிய பேசலுமோ, பிஸ்னஸ் மேன் எல்லாரும் கட்ட வேண்டிய பேசலுமோ, சிங்களவர் எல்லாரும் கட்ட வேண்டிய பேசலுமோ, தமிழர் கட்ட வேண்டிய பேசலுமோ, அப்படி இனத்தை வச்சு கட்ட வேண்டிய பேசலாம்.
அது சரி. இல்லை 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 இல்லை.
அர்ச்சுனா கூடாது, அரவிந்த் கூடாது. கிளியரா கேட்டுக்கொள்ளுங்க, அர்ச்சுனா அரவிந்தும் கூடாது, அவ்வளவுதான்.
அது சரி, அது சரி.
அப்படித்தான் பேசலாமே ஒழிய இவன் தமிழண்டபடியா முழு தமிழும் கூடான்றது பிள்ளை.
உண்மை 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 உண்மை.
டாக்டர்ஸ் வந்து முழு டாக்டர்ஸும் கூடான்றது பிள்ளை. பிள்ளை லோயஸ்ட் பிள்ளைன்றது பிள்ளை. அவன் வேண்ட தொழில், அவன் டாக்டர்ஸ் அவன் தொழில், நல்ல டாக்டர்ஸும் இருக்கணும். அப்போ அப்படியே காலம் எட்டு மணிலேருந்து இரவு அடுத்த நாள் விடிய எட்டு மணி சாப்பிடாம இருக்க டாக்டர்ஸும் யாழ்ப்பாணம் இருக்கிறானுங்கடாப்பா.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அது சரி,
கண்டிப்பா கண்டிப்பா
கௌரி மரத்தை போய் பார், சிம்பிளா நான் உன்னை சொல்றேன்.
அது சரி.
அந்த மனுஷன் கல்யாணம் கட்டையில சாகும் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்காண்டியே சாகிற மனுஷன் காண்ற நேரம் முழுக்க கண்ணால தண்ணீர் வரும்.
ம்.
அப்படியான டாக்டர்ஸும் இருக்கணும். இதே நேரம்
பட் அதுக்குரிய ஸ்பார்க் வந்து இப்போ நான் சொல்றது, இப்போ வந்து அதாவது ஒரு மெடிக்கல் எரரோ மெடிக்கல் இஷ்யூ இருந்தால் அதை வெளியே பேசணும் அப்படின்ற ஒரு ஸ்பார்க் வந்து உருவாக்குனது நீங்க தானன்றது வந்து நான் வந்து அது நான் இல்லை.
இல்ல இல்ல அது வந்து என்னடா என்னால நான் சொல்லியே இவ்வளவு பிரச்சனை எனக்கண்டா, ஒரு சாதாரணமான ஒரு ஒரு டீச்சர் சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்?
ம்
கண்டிப்பா.
பிரச்சனை.
கொண்டே வச்சு கும்பு மட்டும் ஊத்தி இருப்பானுங்க.
அது சரி, அது சரி, அது சரி,
இவ்வளவு வேற வேற கேஸ் எல்லாம் போட்டு கஞ்சா கேஸ் எல்லாம் போட்டு ஐம்பத்தி நாலு எல்லாம் போட்டு டீச்சரை தொழிலே எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்ப பாருங்க, மன்னார வவுனியாவை வவுனியாவில் நடக்கிற பிரச்சனையை கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்லை ராசா. இப்ப நான் போனா தான் எத்தனை மணிக்கு அட்மிஷன், எத்தனை மணிக்கு ஃபர்ஸ்ட் கிளாக்கிங், சிலதை நான் சொல்லல, அப்படி அந்த கேஸில் உடைக்கலாம்.
அது சரி, அது சரி.
அதனால தான் லோ படிச்சேன் நான். இப்போ நான் நட்பினா வரணும். அன்றைக்கு வந்து இந்த லோ முடிஞ்ச உடனே இப்போ எல்எல்பி எல்எல்எம் ரெண்டும் பரவலாக செய்து கொண்டிருக்கேன். முடிஞ்ச அப்புறம் நான் ஹெச்ஆர்எம் செய்து கொண்டிருக்கேன். ஹெச்ஆர்எம் இல்லை, லோவில் ஹெச்ஆர்எம்மா இப்போ இதில் இந்த ஹெச்ஆர் சார்ட்டட் ஹெச்ஆர்எம் கொண்டு திருப்பி பிடிச்சிக்கோங்க. எல்லாம் படிச்ச காரணம் ஒரு நாளைக்கு காசு வேண்டான்னு. இன்றைய பார்த்தேன் நானே மூவாயிரம் ரூபா கட்ட கட்ட வசதியில் வந்து ஜெயிலுக்கு உள்ள போகிறான், பத்தொன்பது வயசு படிக்க. அவன் இருபத்தி நாலு நாள் இருந்துட்டு வரைக்கும் பதினாலஞ்சு வரைக்கும் அவனுக்கு வெறுத்துரும் வாழ்க்கை. உங்களுக்கு இருந்த என்னோட வெறுத்துரும் வாழ்க்கை. அவன் திருப்பி ஜெயிலா சிம்பிள் ரெண்டு ஆக்களை கத்தியால குத்துவாண்டாப்பா. இப்போ அவன் நான் வெளியே எடுத்து விட்டுட்டேன்டா. நான் ஒரு மூவாயிரம் ரூபா கொடுத்து அவன் யோசிப்பான், டாக்டர் ஐயா மூவாயிரம் ரூபா காசு அவன் தப்பினான். அப்போ வேலை செய்யணும், உழைக்கணும், உழைச்சின்ற கையில காசு இருக்கணும்னு யோசிப்பான்.
சரி சரி சரி,
விளங்கிட்டவனா பிரச்சனை. அப்பதான் அப்படித்தான் அப்ப நாங்கள் சமூகத்தை மாற்றலாம். நீ ஒரு ஐடியல் மேனா இருந்து கொண்டு தான் சமூகத்தை மாற்றலாம். நாங்களே பார் லைசன்ஸை வச்சுக்கொண்டு, நாங்களே முழு காவலி வேலை கொண்டு, நாங்களே இப்போ இப்போ வெத்திலே துப்பி கொண்டு ஒரு நாளும் என்ன செய்யலாது, சமூகத்தை மாற்றிடலாது.
செய்யலாம்.
அவ்வளவுதான் எந்த பேசிக் கன்செப்ட்.
சரி, ஓகே. நான் காண நேரம் உங்கள் டைம் எடுக்கல, கவனமாக போங்க.
ரெண்டு காய்க்கிறீங்க.
பறக்க போறேன், அவ்வளவுதான்.
Thank you very much, thank you very much.
Thank you so much. Thanks ரா.
Okay,
போயிட்டு வரோம்.
திருப்பி எனக்கு
ஓகே
thanks sir.
இன்னும் ஒரு
ஓகே.